இந்த தேவி உண்மையிலேயே மூதேவி இல்லை, இவள் பெயர் மூத்த தேவி, இல்லைனா முதல் தேவி. சமஸ்கிருதத்துல இவளை ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க. ஜேஷ்டானா முதல்னு அர்த்தம், தமிழ்ல சேட்டைன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீதேவிக்கும் முன்னாடி தோன்றினதுனால தான் இவளை முதல் தேவின்னு சொல்றாங்க. சில புராணங்கள் இந்த தேவி தேவர்களுக்கும் முன்னால் வந்தவள், அதனாலதான் இவளை முதல் தேவின்னு சொல்றாங்கன்னு சொல்லுது. பெரும்பாலான புராணங்கள் பாற்கடல்ல இருந்து ஸ்ரீதேவி வர்றதுக்கு முன்னாடி இந்த மூதேவி வந்ததாகவும் சிவபெருமான் இந்த மூதேவி ஸ்ரீதேவி ரெண்டு பேரையும் திருமணம் செஞ்சதா சொல்லுது. பல்லவர்கள் காலத்துல எல்லோரும் இந்த ஜேஷ்டா தேவியை தான் வழிபாடு செஞ்சிருக்காங்க. காலப்போக்குல சோழர்கள் காலத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஜேஷ்டாதேவி வழிபாடு குறைஞ்சு போயிருக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டுல இருக்கிற வட மாவட்டங்கள்ல பல்லவர் சோழர் கால கோயில்கள்ல இன்னும் ஜேஷ்டாதேவியை வணங்குறாங்க. இந்த ஜேஷ்டாதேவி கழுதையை வாகனமாகவும் ஒரு கையில துடப்பம் இல்லைன்னா முறம், இன்னொரு கையில பொற்குடத்தை வச்சுக்கிட்டும் தலைவிரி கோலத்துல காணப்படுறாங்க. ஸ்ரீதேவிக்கு நம்ம எவ்வளவு மரியாதை கொடுக்குறோமோ அதே அளவு மரியாதையை இந்த மூதேவிக்கு நம்ம கொடுக்கணும். ஆனா மூதேவியை நம்ம கெட்ட வார்த்தையா நினைச்சு அடுத்தவங்களை திட்டதான் பயன்படுத்துறோம். அதாவது ஒருத்தர் சோம்பேறியா அதிர்ஷ்டம் இல்லாதவரா இருந்தா அவர் இருக்கிற இடத்துல தரித்திரம் இருக்கும்னு நினைக்கிறனாலதான் அவர் மூதேவின்னு திட்டுறோம். நெற்கதிர்களை ஸ்ரீதேவினும் நெற்கதிர் விளைய கருப்பு நிறத்துல உரமா இருக்கிறத மூதேவி அப்படின்னும் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அழுக்கா இருக்கிற கருப்பான உரத்தை மூதேவிக்கு இணையா சொன்னதுனால மூதேவி அழுக்கு படிஞ்ச சுத்தம் இல்லாத தெய்வம்னு மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு. ஆனா மூதேவி விளைச்சலுக்கே ஒரு அதிபதி, விவசாயத்தின் காவல் தெய்வமும் மூதேவி தான். இதனால மூதேவிக்குன்னு சில கோயில்களும் இருக்கு. தமிழ்நாட்டுல காஞ்சி கைலாசநாதர் கோயில்ல ஜேஷ்டாதேவிக்கு தனி சன்னதியே இருக்குதாம். திருப்பரங்குன்றத்துல ஜேஷ்டாதேவிக்குன்னு குடைவரை கோயில் ஒண்ணு இருக்குதாம். எல்லாரும் நினைக்கிற மாதிரி இவ ஒன்றும் தீய தெய்வம் கிடையாது. இப்போ ஒருத்தர் சோம்பேறியா ஒரு வேலையும் செய்யாம கெட்ட எண்ணத்தோட இருக்காருன்னா அவர் வீட்டுக்கு மூதேவி குடியேறி அவனுக்கு அதிகமான துன்பத்தை கொடுத்து வாழ்க்கையோட கஷ்டம்னா என்ன, நல்லது எது கெட்டது எதுன்னு புரிய வச்சு அந்த வீட்டில் இருக்கிற தரித்திரத்தை அவ போகும்போது வெளியே கொண்டு போயிடுவா. மூதேவி போனதும் அவளோட தங்கை ஸ்ரீதேவி அந்த வீட்டுக்குள்ள போவா. ஒரு தடவை ஸ்ரீதேவிக்கும் மூத்த தேவிக்கும் யார் அழகுன்ற விஷயத்துல சண்டை வந்ததாம். இதுக்கு ரெண்டு பேரும் நாரதர்கிட்ட போய் விடை கேட்டாங்களாம். நாரதருக்கு என்ன சொல்லனே தெரியலையாம். ஸ்ரீதேவி தான் அழகுன்னு சொன்னா மூத்த தேவிக்கு கோபம் வந்து தன்னோட வீட்டிலேயே இருந்து விடுவாளோன்னு ஒரு பயம். மூத்த தேவி தான் அழகுன்னு சொன்னா ஸ்ரீதேவிக்கு கோபம் வந்து தன்னோட வீட்டை விட்டு வெளியேறி போயிருவாளோன்னு ஒரு பயம். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ரெண்டு பேரும் முன்னும் பின்னுமா நடந்து காட்டுங்கன்னு சொன்னாராம். உடனே ஸ்ரீதேவியும் மூத்த தேவியும் முன்னும் பின்னுமா நடந்து காட்டியிருக்காங்க. அப்போ நாரதர் ஸ்ரீதேவி வரும்போது அழகு, மூத்ததேவி போகும்போது அழகுன்னு சொன்னாராம். ஆனா மூதேவி வீட்டை விட்டு வெளியேறத நன்மைன்னு பலர் இதுக்கு தவறான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்களாம். தீய சக்தின்னு நினச்சிக்கிட்டு இவள் பேரை சொல்லவே கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்லி இருந்திருக்காங்க. இனிமேல் யாரும் மற்றவங்களை மூதேவின்னு திட்டாதீங்க. அதே நேரத்தில் உங்களை யாராவது மூதேவின்னு சொல்லி திட்டுனா வருத்தமோ கோவமோ படாமல் அதுக்கான அர்த்தம் இதுதான்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க.